24 மணத்தியாலங்களுக்குள் chavakaseri ஆதார வைத்தியசாலை வழமை போன்று இயங்க வேண்டும் என்றும், அவ்வாறு இயங்காத பட்சத்தில் வைத்தியசாலைக்கு முன்பாக உள்ள ஏ-9 வீதியினை முடக்கி மாபெரும் மக்கள் போராட்டம் நடத்தப்படும் என்று தென்மராட்சி பகுதி மக்கள் எச்சரிக்கை ஒன்றினை விடுத்துள்ளனர். chavakaseri வைத்தியசாலையில் கடந்த சில நாட்களாக நிலவி வருகின்ற குழப்பமான நிலையினை அடுத்து இன்று அங்கு கள விஜயம் மேற்கொண்டிருந்த அமைச்சர் டக்ளஸ் தேவானந்தா முன்னிலையிலேயே chavakaseri வைத்தியசாலையில் வைத்து தென்மராட்சி பகுதி மக்கள் இவ்வாறான ஒரு போராட்ட எச்சரிக்கையினை விடுத்துள்ளனர். இவ்வாறு விடுக்கப்பட்டுள்ள போராட்ட எச்சரிக்கை சம்பந்தமாகவும் அந்த வைத்தியசாலையில் தொடர்ந்து நிலவுகின்ற அந்த குழப்பமான நிலையினை அடுத்து அமைச்சர் டக்ளஸ் தேவானந்தாவின் கள விஜயத்தின் போது அந்த வைத்தியசாலைக்கு புதிதாக நியமனம் பெற்று வைத்திருந்த வைத்திய அதிகாரி அர்ச்சுனா அமைச்சரிடம் தெரிவித்துள்ள கருத்துக்கள் மற்றும் சில ஆதாரங்கள் தொடர்பாகத்தான் இந்த வீடியோவில் பார்க்க போகின்றோம். வணக்கம், இது JZ Tamil report. எமது தளத்திற்கு நீங்கள் புதிதாக வருபவர்களாக இருந்தால் எமது தளத்தினை சப்ஸ்கிரைப் செய்து வைத்துக் கொள்ளுங்கள். அவ்வாறு செய்தால் தான் நாங்கள் தருகின்ற ஒவ்வொரு வீடியோவிலும் குறிப்பிடப்படுகின்ற புது புது தகவல்களை நீங்கள் உடனுக்குடன் அறிந்து கொள்ளக்கூடியதாக இருக்கும். தென்மராட்சி பகுதியில் உள்ள மக்களுடைய வைத்திய தேவையினை பூர்த்தி செய்கின்ற பிரதான வைத்தியசாலையாக chavakaseri ஆதார வைத்தியசாலை விளங்கி வருகின்றது. இந்த வைத்தியசாலைக்கு அண்மையில் புதிதாக ஒரு வைத்திய அதிகாரி நியமிக்கப்பட்டிருந்தார். அவர் வைத்தியசாலையில் நோயாளர்கள் நலன் கருதி சில நடவடிக்கைகளை மேற்கொண்ட போது அங்கு வைத்தியசாலையில் பணியாற்றியிருந்த சில வைத்தியர்கள் அதற்கு எதிர்ப்பு தெரிவித்திருந்தனர். இவ்வாறு எதிர்ப்பு தெரிவித்திருந்த வைத்தியர்கள் சிலர் தற்பொழுது பணிப்புறக்கணிப்பு போராட்டங்களிலும் ஈடுபட்டு வருகின்றனர். இதனால் வைத்தியசாலையின் செயற்பாடுகள் பெருமளவு ஸ்தம்பிதமடைந்துள்ளன. இருப்பினும் அந்த வைத்தியசாலையில் புதிதாக பொறுப்பேற்றிருந்த அந்த வைத்திய அதிகாரி அர்ஜுனா தான் தனியொருவராக நின்று அங்கு வருகின்ற நோயாளர்களுக்கு தன்னால் இயன்ற சிகிச்சைகளை அவர் வழங்கி வருகின்றார். இவ்வாறான நிலையில்தான் நேற்று அந்த வைத்தியசாலையில் நடைபெறுகின்ற அந்த குழப்ப நிலை தொடர்பாக புதிதாக பொறுப்பேற்று வந்துள்ள வைத்திய அதிகாரியுடன் பேசுவதற்காக தென்மராட்சி பகுதி மக்கள் சென்றிருந்தனர். இதன்போது அவர்களை தடுத்து நிறுத்தியிருந்த போலீசார் அங்கு அவர்களை கைது செய்திருந்தனர். இவ்வாறான ஒரு பரபரப்பான சூழ்நிலை நேற்று நிலவியிருந்தது. இது சம்பந்தமான தகவல்களையும் உண்மையிலேயே chavakaseri வைத்தியசாலையில் என்னதான் நடக்கின்றது என்பது சம்பந்தமான முழுமையான தகவல்களை நேற்று பதிவிட்டிருந்த வீடியோவில் தந்திருந்தோம். அதை பார்க்காதவர்கள் இங்கே சென்று பார்த்துக் கொள்ளலாம். இந்நிலையில் இவ்வாறான ஒரு குழப்பமான நிலை chavakaseri வைத்தியசாலையில் தொடர்ந்து நிலவி வருகின்ற நிலையில் இன்று காலை கடத்தொழில் அமைச்சர் chavakaseri வைத்தியசாலைக்கு கள விஜயம் ஒன்றினை மேற்கொண்டிருந்தார். இந்த கள விஜயத்தின் போது அங்கு புதிதாக பொறுப்பேற்றிருந்த வைத்திய அதிகாரி அர்ச்சுனாவுடன் கலந்துரையாடல் மேற்கொண்டிருந்தார். இதன்போது அந்த வைத்திய அதிகாரி அமைச்சர் டக்ளஸ் தேவானந்தாவிடம் தான் நோயாளர் நலன் கருதி முன்னெடுத்த நடவடிக்கைகளை வெளிப்படையாக தெரிவித்திருந்தார். இதற்கு மேலாக இதுவரை காலமும் வைத்தியசாலையில் இயங்காத இருந்த சில சிகிச்சை பிரிவுகளை தான் இயங்க வைத்தது சம்பந்தமான ஆதாரங்களையும் அவர் கண்முன்னே காட்டியிருந்தார். இதற்கு மேலாக எதிர்வரும் காலங்களில் chavakaseri ஆதார வைத்தியசாலையில் முன்னெடுக்க உள்ள அபிவிருத்தி திட்டங்கள் அல்லது புதிய சிகிச்சை பிரிவுகள் ஆரம்பிப்பது தொடர்பான தகவல்களையும் வைத்திய அதிகாரி அமைச்சருக்கு தெரியப்படுத்தியிருந்தார். இதன்போது தென்மராட்சி பகுதி மக்களும் அங்கு பிரசன்னமாயிருந்தனர். குறிப்பாக நேற்று நடந்த போராட்டத்தின் போது கைது செய்யப்பட்டிருந்த முன்னாள் பிரதேச சபை உறுப்பினரும் ஊடகவியலாளருமான ஞானப்பிரகாசம் கிஷோரும் அங்கு பிரசன்னமாயிருந்தார். இவ்வாறு அவர் தலைமையில் அங்கு பிரசன்னமாயிருந்த மக்கள் அந்த வைத்தியசாலைக்கு புதிதாக நியமனம் பெற்று வந்திருந்த வைத்திய அதிகாரிக்கு எதிர்ப்பு தெரிவிக்கும் வகையில் அங்குள்ள சில வைத்தியர்கள் பொறுப்பற்ற விதத்தில் செயற்படுவதாகவும் அதனால் தான் இந்த தொழிற்சங்க போராட்டங்களை அவர்கள் முன்னெடுத்து வருவதாகவும் இதனால் நோயாளர்களே நேரடியாக பாதிப்புக்கு உள்ளாகின்றார்கள் என்றும் தெரிவித்திருந்தனர். இவ்வாறான அந்த ஒரு சில வைத்தியர்களின் பொறுப்பற்ற செயற்பாடு உடனடியாக நிறுத்தப்பட வேண்டும் என்றும் 24 மணித்தியாலங்களுக்குள் chavakaseri வைத்தியசாலை உடனடியாக மீளவும் இயங்க வேண்டும் என்றும் அவ்வாறு இயங்காத பட்சத்தில் வைத்தியசாலைக்கு முன்பாக உள்ள ஏ-9 வீதியை முடக்கி தென்மராட்சி பகுதி மற்றும் யாழ் மாவட்டத்தில் உள்ள அனைத்து மக்களையும் ஒன்று திரட்டி மாபெரும் போராட்டம் நடத்தப்படும் என்றும் நோயாளர்களின் நலனை காக்கவும் வைத்தியசாலையின் எதிர்காலத்தை பாதுகாக்கவும் இதை தவிர தங்களுக்கு வேறு வழி இல்லை என்றும் அமைச்சர் டக்ளஸ் தேவானந்தாவிடம் தெரிவித்துள்ளனர். தாங்கள் குறிப்பிட்ட அந்த கால எல்லைக்குள் வைத்தியசாலை மீளவும் இயங்காது விட்டால் மாபெரும் போராட்டம் கட்டாயம் நடத்தப்படும் என்று அமைச்சர் முன்னாலேயே அவர்கள் எச்சரிக்கை விடுத்திருந்தனர். அவர்களுக்கு பதிலளிக்கும் வகையில் அமைச்சர் டக்ளஸ் தேவானந்தா கருத்து தெரிவிக்கையில் இந்த விடயங்கள் தொடர்பில் தான் சம்பந்தப்பட்ட அதிகாரிகளுடன் பேச உள்ளதாகவும் பேசிய பின்னர் உங்களை தொடர்பு கொண்டு மேலதிக தகவல்களை தெரிவிப்பதாகவும் அங்கு கூறி சென்றிருந்தார். இந்நிலையில் chavakaseri வைத்தியசாலைக்கு புதிதாக நியமனம் பெற்று வந்திருந்த அந்த வைத்திய அதிகாரியான அர்ச்சுனாவுக்கு ஆதரவு தெரிவிக்கும் வகையில் வைத்தியசாலையை மீள இயங்க வைக்க வேண்டும் என்பதை வலியுறுத்தி மாபெரும் வீதி மறிப்பு மற்றும் கடையடைப்பு போராட்டங்களை நடத்த ஏற்பாடுகள் செய்து வருகின்றனர். இவ்வாறு அமைச்சர் முன்னிலையில் விடுக்கப்பட்டுள்ள அந்த போராட்ட எச்சரிக்கை மற்றும் அங்கு கள விஜயம் மேற்கொண்டிருந்த அமைச்சர் டக்ளஸ் தேவானந்தா அந்த வைத்தியசாலைக்கு புதிதாக நியமனம் பெற்று வந்திருந்த அந்த வைத்திய அதிகாரி அர்ச்சுனா தெரிவித்துள்ள கருத்து மற்றும் ஆதாரங்கள் சம்பந்தமான வீடியோக்களை நீங்கள் தொடர்ந்து பார்க்கலாம்.
News first.
இதை தான் சார் நான் அங்கே புது பில்டிங்கும் மாற்றிடுறேன். அதான் அங்கே பெரிய பிரச்சனை. எல்லாரும் இதில் பழைய பில்டிங்கை அங்கே புது பில்டிங்கும் மாற்றுறது. இங்கே ட்ரான்ஸ்ஃபர் போகிறது 20 ரூபா எனக்கு அது தெரியாது. நான் இதை பக்கத்தில் குவார்டர்ஸ் தான் சார் இருந்தேன்னா எனக்கு இன்ஃபார்ம் பண்ணுங்க. இப்போ ஆம்புலன்ஸ் டிரைவர் தான் சொல்லியிருக்கிறேன், இந்த சார்ட்டில் சைன் பண்ணணும் எல்லாமே அனுப்பலான்னு சொல்லி, இல்லை சேனலில் அனுப்புகிறோம்னு சொல்லி பேஷண்ட் எனக்குன்னு சொல்லி எல்லா பேஷண்ட்டையும் அங்கே அனுப்பியிருக்கேன். இப்போ நேற்று ஆக்சிடென்ட் அடிபட்டு கால் நனைஞ்சபடி டிப்பர் அடிச்சு ஒரு 15 வருஷம் இப்போ சார் போட்டில் ஒரு பேஷண்ட்ஸும் இல்லை சார், எல்லாம் கொண்டு போகணும்.
ஒரு பேஷண்ட்ஸும் இல்லை அவளுக்கு. கொண்டு போயில எல்லாரும் கொண்டு போயிடலாம். எத்தனை பேஷண்ட்?
கிட்டத்தட்ட 25 சார். இரவு மட்டும் இரவு 8 மணிலேருந்து 12 மட்டும் 25 பேஷண்ட்ஸ் ஹாஸ்பிட்டல் நான் வரைக்கும் தொம்பியில் க்ளோஸ் பண்ணி வச்சிருந்தேன். நான் வந்து
இந்த மட்டும் சொல்லுங்க, மற்றதெல்லாம் அப்புறம் என்னோட கதைக்கிறேன். எங்கே போயிட்டு போட்டது?
இருக்குது.
ஓஹோ
அதையும் சார் இவ்வளோ நாளுமே ட்ரான்ஸ்ஃபர் பண்ணி கொண்டு வந்தது பேஷண்ட்ஸ்.
ஓஹோ.
நான் அதை வந்து மூன்றாம் மாடிக்கு சார் வந்த உடனே மாற்றிட்டேன்.
jaffna.
ம்
லிஃப்ட் ஒர்க் பண்ணல எல்லாத்துக்கும் சார் கரண்ட் படிச்சு லிஃப்ட்டுக்கும் சென்சர் எல்லாம் போட்டு லிஃப்ட்டையும் ஸ்டார்ட் பண்ணினேன்.
ம்
இதுக்கு பவர் சப்ளை இல்லைன்றது தான் சார் இவ்வளோ நாளுமே பூட்டி வச்சிருந்தேன். அதான் மெயினாக ரீசன்.
ம்.
ஆனால் சார் இதில் உண்மையாகவே இதுக்கு
வேறு டாக்டர்ஸா அல்லது?
அது வந்து சிங்கள நர்ஸ் ஒரு ஆள் இருக்கிறேன் சார். doctor ஒருத்தரும் இல்லை சார், நான் மட்டும் தான் நினைக்கிறேன். நான் இரவு ஃபுல்லாக இரவு 4 மணிலேருந்து சார் பேஷண்ட் வந்தோன்னு சார் நான் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணி கொண்டு தான் இருக்கேன்.
ஆஹா. சரி சரி.
இது ஐசியூவா?
இதுதான் சார் டிசைன் பண்ணப்பட்ட ETU. இது அங்கே இருக்கிற வந்து சார் அது OPD, மேலே ஆப்ரேஷன் தியேட்டர் இருக்குது சார். நான் நேற்று வெள்ளிக்கிழமை வந்து ஆப்ரேஷன் தியேட்டர் ஸ்டார்ட் பண்ணுறேன்னு சொல்லி மேலே சார் 25 டாக்டர்ஸ் இருக்குன்னா 4 கன்சல்டன்ட் கார்டர் இருக்குது. ஒரு கார்டர் மட்டும் தான் பெர்மனன்ட் இதாக இருக்குது. அதாவது மெடிசின், சர்ஜரி, பீடியாட்ரிக், ஜெனரல், இந்த 4க்கு 4 கன்சல்டன்ட் சார் கழிச்சு எடுத்துகிட்டு போகணும். எல்லாருமே எடுக்கல. அதுக்கப்புறம் நான் தெல்லிப்பளையில இருந்தும் அங்கிருந்தும் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணுற விரும்பின டாக்டர்ஸ் மட்டும் Colombo ல கதைச்சு எடுக்கிறதுக்கு ரெடியாக இருந்தேன் நான். மற்ற சார் மேலே 1,75,00,000 ரூபாய்க்கு சாமான் வேண்டபடி இருக்குது. அப்போ அது வேண்டி சார் 3 வருஷமாக பாவிக்காம ஃபுல்லாமல் இருக்குது. அப்போ நான் சொன்னேன் சர்ஜரி ஸ்டார்ட் பண்ணுவோம், சின்ன சின்ன காயங்கள் வந்தால் சின்ன சின்ன காயங்கள் எல்லாத்தையும் ஃபஸ்ட் ஃபஸ்ட்டாக செய்வோம். அதுக்கப்புறம் கொஞ்சம் நாள் போக நாள் போக நாள் போக சார் நான் ஸ்டார்ட் பண்ணுவோம் ஜோதிச்சு கொண்டு இன்றைக்கி ஸ்டார்ட் பண்ணோம்னு சொல்லி சார் நான் இந்த வழிகளை டிசைன் பண்ணியிருந்தேன்.
ம்
யாழ்ப்பாணத்தில் இருந்து நான் படிப்பிச்ச சார் மாதிரி எல்லாருமே வந்து எல்லாம் பார்த்து போட்டு சொன்னால் ஒரு பிரச்சனை இல்லை, ஸ்டார்ட் பண்ணோம்னு சொல்லி.
ம்
அதுக்கு இல்லை சார் ஒரு 2-3 இப்போ jmo சொல்லி பிரச்சனை இல்லை சார். இதில் ஒரு 2-3 டாக்டர்ஸ் வந்து அந்த jmo இதை பேரை வச்சு போய் அங்கே நிற்கிறோம்.
ம்.
இப்போ அதால் மட்டாக்களை மிரட்டி வச்சுக்கொண்டு நீங்கள்
இப்போ ஜிஎம்மோட ஹைக்கில் நீங்கள்?
நான் சார் நீங்கள் ஒரு நெகோசியேஷன் கிரவுண்ட் வந்து கேட்டேன் சார். இப்போ இல்லை பிரச்சனைன்னு சொன்னால் எந்த பர்சனல் இஷ்யூன்னு சொன்னால் நான் போகிறேன்னு சொல்லி கேட்டு பார்த்தேன். இப்போ அதுக்கும் அவ இல்லைன்னு சொன்னால் நேற்று வந்து எனக்கு மற்ற இன்னொரு எம்எஸ்ஸை கொண்டு வந்து அப்பாயின்மெண்ட் பண்ணால் அது வந்து இல்லீகல். அப்பாயிண்டிங் அத்தாரிட்டி வந்து ப்ரொவின்ஷியல் டைரக்டருக்கு இல்லை, health செக்ரட்டரிக்கு மட்டும்தான் சார் இருக்குது அப்பாயிண்டிங் அத்தாரிட்டி. அப்போ என்ன வந்து ஃபோர்ஸ் பண்ணி அந்த போலீஸில் என்ன கேட்டவ சைன் பண்ணிங்கன்னு சொல்லி. அப்போ நான் சொன்னேன் ஃபோர்ஸ் பண்ணி பண்ணேன், பட் நான் I will give in room, they can stay as a co எம்எஸ்ன்னு சொல்லி எனக்கு லெட்டர் வந்தோன்னா போகிறேன்னு சொல்லி சொன்னான் சார். அதுக்கு பிறகு பத்து சார் வந்து கோவப்பட்டு நான் வேறு உங்களை காட்டிக்கொள்கிறேன் அது என்று சொல்லி போட்டு
ஆ.
பிடி.
பிடி சார் நேற்று வெளிக்கிட்டு போயிட்டார் சார்.
ஓஹோ.
அப்போ நான் திருப்ப சொன்னேன் நான் பண்ண நான் போகிறேன்னு சொல்லி. இப்போ பப்ளிக் கொஞ்சம் அண்ட்ரஸ்டாக இருந்தவை நான் போக விரும்பல ஒருத்தர்.
ம்
அப்போ நான் சொன்னேன் சரி நான் இருக்கிறேன் புது எம்எஸ் ஒர்க் பண்ணணும்னு சொல்லி அவையோடையும் கேட்டு பார்த்தேன் சார். டாக்டர்ஸ் எல்லாம் வாங்குவோம். நேற்று சார் கணக்கு அட்மிஷன் வந்து ஒரு 5 வயசு பிள்ளைன்னு வந்து அடிபட்டு சார் மோட்டர் பைக்கில் விழுந்து முக்கால் ரத்தத்தோட வந்தது. அந்த பேஷண்ட்ஸ் எல்லாமே சார் இங்கே நான் தச்சமே நான் அடிக்க அட்மினிஸ்ட்ரேஷன் தானே என்று போட்டு பேஷண்ட் நான் சார் பேசிக் MBBS doctor தானே, நான் பார்த்து ஸ்டெபிலைஸ் பண்ணி போட்டு யாழ்ப்பாணம் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணினேன். அப்படி இல்லை நானும் அதை பார்க்காம விட்டுருந்தேன் சார். ஏதாவது இது பெரிய விஷயம் வந்துருக்கு. இப்போ பேஷண்ட்ஸ் இந்த லைஃபோட விளையாடுறது சரியான ஃபுல்லாக சார். அதான் நான் யோசிச்சு இருக்கேன். I am also willing to go sir. எனக்கு இங்கே வந்து இவ வந்து பேஷண்ட்ஸை சா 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 நான் இந்த போஸ்ட் பிடிக்கணும்னு இல்லை, வில்லிங் டு கோ. நான் சொன்னேன் வாங்க ஒரு காமன் கிரவுண்டுக்கு will negotiate, நான் போகிறேன்னு பிரச்சனை இல்லைன்னு சொல்லி அதுக்கும் வர மாட்டேன்னு நிற்கிறேன் சார்.
ம் சரி. அது சைக்கிள்.
யாராக்கள் தான் கையிட்டது. அதே நேரம் இந்த கடைசியாக அவைக்கு சொல்லியிருக்கிறோம், உங்கள்கிட்ட முடிவில் ஒன்றும் இல்லைன்னு சொல்லி போட்டு வெளியில் போயிருக்கிறோம். அதனால தான் இந்த மீட்டிங் இடையில கலந்து. ஆனால் முதல் வெளியில் வந்து பப்ளிக்கு அவை சொன்னவை இது சம்பந்தமாக கதைக்கத்தான் வந்தது. ஆனால் அவை ஒரு டாக்டரை வந்து அப்பாயின்ட் பண்ணுறதுக்கு jmo இங்கே வந்து எம்எஸ் அப்பாயின்ட் பண்ணுற கேட்ட ஏற்பாடோடு தான் இங்கே வந்திருக்கிறோம்.
ம்
அப்போ எல்லாரும் வந்து இதை மூடி மறைக்கிறதுக்கான முயற்சியில் ஈடுபட்டு இருக்கிறோம். இப்போ எங்களோட தென்மராட்சி பிரதேசம் பெருசு.
சரி, நான் சொல்கிறேன் சார், வெளியில்
இந்த பெரிய பிரதேசத்தில் ஒரு சின்ன இதுக்கு கூடி ஒரு தடவை நான் இந்த ஹாஸ்பிட்டலுக்கு வந்த மட்டும் 4 பேஷண்ட் ஆல்ரெடி டிக்கெட் எடுத்து வச்சுருக்கணும். அஞ்சாவதா நான் வாரேன், doctor இல்லை. கேட்டால் doctor இங்கே சாப்பிட போயிட்டாருன்னு சொல்லிட்டாங்க.
ஸ்டாஃப் ஷார்ட்டேஜ்னு சொல்லி கொண்டு சார் 25 டாக்டர்ஸ் இருக்கணும் இங்கே. 25 டாக்டர்ஸ். இப்போ நான் தனி எந்த hospital நேற்று ரன் பண்ணக்கூடிய இருந்தால் சார் 25 டாக்டர்ஸ் இருந்தால் இவ்வளோ ரன் பண்ணிக்கலாம்னு யோசிச்சு பாருங்க சார். தியேட்டர் எல்லாத்தையும் ஸ்டார்ட் பண்ணலாம். இப்போ டாக்டர்ஸ் எல்லாம் பாசிட்டிவாக தான் இருந்தது. இதில் 1-2 டாக்டர்ஸ் வந்து ஆக்சுவலாக கம்ப்ளைண்ட் வந்து எனக்கு இப்படி இப்படி செய்யணும்னு சொல்லி நான் அதுக்கு கம்ப்ளைண்ட் எடுக்கல. அவர் சொன்னால் அந்த jmo வை உங்களோட கடைசி தொங்கல் இருக்கிற ரூமை வந்து ஃபர்ஸ்ட் அந்த அட்மினிஸ்ட்ரேட்டிவ் பில்டிங்கும் மாற்றணும்னு சார். அதில் இருந்தால் சார் பிரச்சனை சொன்னாங்க, தாங்க அப்படி மாற்றிடலாம்னு சொல்லி கணக்கு கம்ப்ளைண்ட் வர சார். பொடி வாங்கணும்னு ஒரு தேவையும் இல்லை. ஒரு இண்டிபெண்டன்ட் கமிட்டி ஒன்றை ஃபார்ம் பண்ணி இதில் ஒரு இன்கொயரி ஒன்றை நடத்தணும்னு சொன்னால் அது மட்டும் காணும் சார்.
சரி சரி.
இவர் இருக்கிறது விரும்பினோம்.
இல்லை,
ஆ
இவர் இருக்கிறத தான் மக்கள் விரும்பினோம்.
மக்கள் எல்லாம் இதைத்தான் விரும்பினாங்க. ஏன்னு கேட்டால் எங்களுக்கு ஒரு எம்எஸ் வந்து ஒரு ஸ்ட்ராங்காக வேற இல்லை.
இவரை போகக்கூடாது,
அதனால தான் இந்த hospital ஒரு டிஸ்பென்சரி மாதிரி இயங்குது போல.
சாவஜில் இருக்கணும்.
மற்ற இந்த பிரைவேட் ஹாஸ்பிட்டலோட சம்மந்தம் உள்ள டாக்டர்ஸ் 2 பேர் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணால்
இது ஒரு டிஸ்பென்சரின்னு சொல்லலாம், மினி டிஸ்பென்சரி.
இது கனகாலமாக இந்த பிரச்சனை
சரி.
ஒரு மினி டிஸ்பென்சரி.
நானே எனக்கு தெரியும். மாநசபை காலத்திலேருந்து இந்த பெரிய பிரச்சனை எடுத்தது.
இது ஒரு சார் டைப் பி hospital.
இந்த பில்டிங் பிரச்சனையிலேருந்து எடுத்தது.
இது இதை விட குறைஞ்ச type B hospital divisional hospital கூட சவுத்தில் பார்த்தீங்கன்னா சார் 4 கன்சல்டன் 30-40 டாக்டர்ஸ் இருக்குது. டைப் பி hospital, டைப் சிக்கு அடுத்தது டைப் பி, அடுத்தது டைப் ஏ, அடுத்தது ஜென்ரல் hospital. டைப் பி இப்படியும் இருக்கிறதுனா சார் 4 கன்சல்டன் கார்டில் ஒரு கன்சல்டன் தான் பெர்மனன்ட் கார்டில் இருக்கணும். அதில் வந்து 2 பேர் சார் இந்த பொலிட்டிக்கல் இன்ஃப்ளூயன்ஸ்னால ட்ரான்ஸ்ஃபர் இல்லாமல் இருந்தது. நான் வந்து ட்ரான்ஸ்ஃபர் எல்லாத்தையும் கிளியர் பண்ணேன் சார். அது வந்து எங்களோட கவர்மெண்ட் ஆர்டர் தானே சார். சர்க்குலர் கூட இருக்குது. ட்ரான்ஸ்ஃபர் இம்ப்ளிமெண்ட் பண்ணாடி எம்எஸ்க்கு வந்து இப்போ சேலரி நிறுத்தலாம் கூட சர்க்குலர் இருக்குது. அப்போ நான் வந்து ட்ரான்ஸ்ஃபர் இம்ப்ளிமெண்ட் பண்ணினேன். ட்ரான்ஸ்ஃபர் விட புது டாக்டர்ஸை காய்ச்சி எடுக்கிறான் சார். இதில் கோபாலகிருஷ்ணன் சொல்லி இப்போ இதில் கோயம்பேட்டோட doctor ஒர்க் பண்ணார். வெள்ளி
ஆ ஆ வரும். நீங்கள் என்ன சார்? நீங்கள்?
நேற்று திடீரென்று நியாயமான போலீஸ் இவ்வளோ போலீஸும் என்ன அடிப்படையில் இங்கே வந்தது. ஆனால் இவன் அவர் தன்னுடைய பிரச்சனையை தான் வெளிப்படுத்தி இருந்தது. ஆனால் இங்கே ஒரு பெரிய ஒரு கலவரம் நடக்கிற மாதிரி ஒரு ஞாபகம் சார்ஜில் இருந்து நிறைய police தான் நிறைய குவிக்கப்பட்டிருந்தாங்க. நீங்கள் டிவியில் பார்த்தா தெரியும். அந்த இந்த ஏற்பாடெல்லாம் என்ன நடந்ததுன்னு எங்களுக்கு தெரியல.
இல்லை, இன்றைக்கு எங்களை நிலைப்பாடு என்னென்னா ஐயா, இப்போ இன்றைக்கு மத்தியானத்துக்கு இடையில hospital பழமை மாதிரி இயங்கணும். இல்லாட்டி நாளைக்கு இப்போ சுயமாகவே எல்லாரும் கேட்கணும். இப்போ இதை ஒரு யாரும் ஒருங்கிணைச்சு இதை செய்யணுமென்று இல்லை. எல்லாருமே இதுக்காக நீங்கள் மகனூரில் பார்த்தாலும் சரி, யாரும் சந்திச்சு இப்போ ரோட்டில் நின்றாலும் சாதாரண ஒரு கூலி தொழிலாளி போகிறாலும் என்ன இப்படி நடக்குதுன்னு சொல்லி அந்த தங்களோட ஆதங்கத்தை வெளியில் சொல்லிடணும். இப்படி நடக்காட்டிக்கு நாளைக்கு ஏனையினை முடக்கி police நேற்று அந்த வேணுமண்டிதங்களை பிரச்சனையாக்கி விட்டது. நாளைக்கு இந்த ஏனையினை முடக்கி இந்த hospital இயங்கும் வரைக்கும் ஒரு போராட்டம் நடத்துறதுக்காக உத்தேசம் தான் நாங்கள் ஏற்பாடு செய்திருக்கிறோம்.
இந்த ஓய்சி
வந்து நீங்கள் எல்லாம் கேட்கணும்.
இது பின்புலமாக யார் செயல்படுறாங்கன்னு கூட பண்ண முடியும்.
என்னத்துக்கு போலீஸை குவிக்கணும்?
ஏன்னு சொன்னா ஒரு டைம்ல இவ்வளோ பேரை கொண்டு வந்து போட்டு இந்த பேரை நடந்ததை எப்படின்னு சொல்லி
நீங்களாம் இங்கே வேலை செய்கிறீங்க. doctor.
போட் எல்லாரும் அட்ஜஸ்ட் பண்ணி போனது இது எல்லாரும் திருப்பதி
Good morning sir.
දෙගොල්ලම ඊයේ PD ඇවිල්ලා පැමිණිල්ලක් දැම්මා. දිස්ත්‍රික්කය කොන්න මම ඔක්කොම ෆැක්ටරි රිපෝට් කරා. පුතාගේ. නැත්තම් මගේ.
நான் தனி அந்த வேலை செய்ய நான் இந்த hospital மேலே 2018லேருந்து 2021 வரைக்கும் இங்கே doctor நார்மல் doctor வேலை நான் தானே. இரவு 5 மணிலேருந்து விடிய 8 மணி வரை.
இவ்வாறு போராட்ட எச்சரிக்கை விடுத்துள்ள அந்த மக்கள் விடுக்கப்பட்ட அந்த கால எல்லைக்குள் வைத்தியசாலை மீளவும் இயங்க வைக்கப்படுமா என்பது சம்பந்தமாக நாங்கள் பொறுத்திருந்து தான் பார்க்க வேண்டும். அவ்வாறு வைத்தியசாலை மீள இயங்க வைக்கப்பட்டால் அது சம்பந்தமான தகவல்களையும், அவ்வாறு வைத்தியசாலை மீள இயங்காமல் விட்டால் அங்கு நடைபெற உள்ள அந்த மாபெரும் போராட்டம் சம்பந்தமான தகவல்களை அந்த சம்பவம் நடைபெறும் போது தருவோம். இது போன்ற இன்னும் ஒரு வீடியோவில் உங்களை சந்திக்கின்றேன். நன்றி, வணக்கம்.